ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு செய்கிறது எப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது ராகியை வந்து என்ன செஞ்சுருக்கேன்னா, தண்ணி ஊற்றி கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு போட்டு இப்படி கலந்து வச்சுருக்கேன். இனி தான் என்ன செய்ய போகிறேன், ஸ்டவ் ஆன் பண்ண போகிறேன். ஆன் பண்ணி இதை வந்து என்ன செய்யணும்னா, ஃபஸ்ட்டு கொஞ்சம் அந்த சட்டி சூடாகி அந்த ராகியும் சூடாகிற வரை நம்ம என்ன செய்யலாம், ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா என்ன செய்யணும்னா லோ ஃப்ளேமில் வைக்கணும். இப்போ நான் என்ன செய்கிறேன், கை விடாமல் இப்படி கிண்டிக்கிட்டே இருக்கேன். கை விடாமல் கிண்டிகிட்டே இருக்கேன். சண்டே ஒரு ஹெல்த்தியான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு இதுக்கு தான் வந்து இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இனி என்ன செய்வேன்னா, இந்த இது வந்து சட்டி சூடாக ஆரம்பிச்சிச்சு. நமக்கே தெரியும் அந்த அது வந்து கொஞ்சம் கொதிக்கிற மாதிரி வரும்போது நம்ம என்ன செஞ்சுக்கணும், லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். மெயினாக இதுக்கு வந்து ராகி சம்மந்தமான எது செஞ்சாலும் சரி, நீங்கள் வந்து கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். எதனாலனா அப்படின்னா தான் கட்டி விழாது, இல்லைன்னா உங்களுக்கு வந்து கட்டி விழுந்துடும். அதனால தான் நம்ம என்ன செய்வோம்னா ஹை ஃப்ளேமில் வச்சாலும் அப்படியே கிண்டிக்கிட்டே இருப்போம். என்ன இப்போ பார்த்திங்கன்னா ராகி உங்களுக்கு கட்டியாக ஆரம்பிச்சிட்டு இந்த டைமில் என்ன செஞ்சுருங்க, அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு என்ன செய்யுங்க, ரொம்பவே கொஞ்சம் கட்டியாகிற வரை கெட்டியாகிற வரை என்ன செய்யுங்க, கலந்துகிட்டே இருங்க. ஒழுங்காக அடிச்சாம்லாம். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இது கட்டியாக ஆரம்பிச்சிட்டு இப்போ இதில் நான் என்ன பண்ண போகிறேன்னா, கொஞ்சம் நாட்டு சர்க்கரை, இனிப்புக்கு நாட்டு சர்க்கரை போடுவேன். நாட்டு சர்க்கரை போட்டு என்ன செஞ்சுக்கிறோம், கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணி இதை கிண்டி கொடுத்துட்டா போதும். 10 நிமிஷத்து வேலை தான். உங்களுக்கு என்னென்னா ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிரும். இது பிள்ளைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ரொம்ப ஹெல்த்தியான ஒரு இது. நம்ம வந்து இட்லி சப்பாத்தி பூரி தான் வந்து ஹெல்த்தியான சாப்பாடுன்னு நினச்சிட்ருக்கோம். அதில் வந்து அதிக அளவு குளுக்கோஸ் தான் இருக்குது. நமக்கு வந்து ஃபைபர் நிறையா இருக்கணும். நம்ம சாப்பாடு வந்து அந்த காலத்தில் நம்மளுடைய கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி சாப்பிட்ட சாப்பாடுனா இந்த ராகி தான். ராகி வந்து நம்ம கூழாக செஞ்சு குடிக்கலாம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டானா இது வந்து ஓகே. இன்னும் நம்ம ரொம்ப ரொம்பலாம் டிஃப்ரெண்ட்டாக வந்து சமையலில் ட்ரை பண்ணோங்கிற பேரில் டேஸ்ட்டை வந்து கெடுத்துடக்கூடாது. இது காமனாக வந்து குழந்தையா இருக்கும்போது நான் செர்லாக்குக்கு பதிலாக இதை வந்து பிள்ளைங்களுக்கு கொடுப்பேன். ஏன்னா செர்லாக்கோட கூட பிள்ளைங்க இது வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா புசு புசுன்னு இருக்கும் குழந்தைங்க. இது வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியானது. இப்போ நீங்கள் வந்து வெயிட்டு போடணும் அப்படின்னா இந்த மெத்தடில் செஞ்சு சாப்பிடலாம். வெயிட்டு கம்மியாகணுன்னா நீங்கள் வந்து கூழ் மாதிரி காய்ச்சி குடிக்கலாம். கூழில் வந்து நீங்கள் தெரியும்ல உங்களுக்கு, தயிர் வெங்காயம் போட்டு சாப்பிடலாம். இல்லை லாஸ்ட்டாக கொஞ்சம் என்ன செஞ்சுக்கலாம், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேவைப்பட்டால் அந்த நெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு பால், நாட்டு சர்க்கரை, ராகி, நெய் சேர்ந்துருக்கனால பிள்ளைங்க வந்து காலையிலே ஒரு கப் சாப்பிட்டா கூட போதும். அவ்வளோ ஹெல்த்தியானது. வயிறு புண்ணு எந்த மாதிரியானது இருந்தாலும் என்ன செஞ்சிடும், வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றிடும். ரொம்பவும் அல்வா பதத்துக்கு கிண்டக்கூடாது, அல்வா மாதிரியும் இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஸ்ட்ரக்சரில் கொடுத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்களும் என்ன செய்வாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த நெய் மணமும் இதுவும் ரொம்பவே என்ன செய்யும், இதாகும். நம்ம நெய் ஊற்றினோடனே என்ன செஞ்சிடலாம், ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து நம்ம இன்னும் இது பண்ணணும்னா அல்வாவாயிரும். ஸோ இதோட ஆஃப் பண்ணிவிட்டு என்ன செஞ்சிடலாம், சாப்பிட்றலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ ஹெல்த்தியான ஒரு morning breakfast. Thank you friends.